கோவை விமான நிலையம் அருகே merlis ஐந்து நட்சத்திர ஹோட்டல் துவக்கம். இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ராஜ் பார்க் hotels நிறுவனம் தமது merlis ஐந்து நட்சத்திர ஹோட்டலை அதிக நவீன சொகுசு வசதிகளுடன் கோவையில் துவங்கியது. தமிழகத்தின் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் பட்டியலில் கோவை முதலாவது இடத்தில் உள்ளது. பல முன்னணி நிறுவனங்கள் கோவையில் தங்களது வர்த்தக நிறுவனங்களை துவங்கி வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் முன்னணி ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமாக ராஜ் பார்க் hotels நிறுவனம் தமது merlis ஹோட்டலை கோவை அவினாசி சாலையில் துவங்கியுள்ளது. நட்சத்திர அம்சங்களுடன் சுமார் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆடம்பர அறைகளுடன் அனைத்து வசதிகளுடன் கூடிய பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டுள்ள merlis hotel குறித்து நிறுவனத்தின் முதன்மை இயக்குனர் சந்தீப் தேவராஜ், இயக்குனர் திவ்யா, பொது மேலாளர் மதுசூதனன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது பேசிய அவர், கோவையில் முக்கிய பகுதியான அவினாசி சாலையில் விமான நிலையத்திற்கு அருகில் merlis hotel அமைந்துள்ளதாகவும், பல்வேறு அதிக நவீன சொகுசு வசதிகளுடன் எங்கள் விருந்தினர்களுக்காக கோவையில் merlis hotel திறப்பதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்தார். merlis வரும் விருந்தினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் கூடிய அறைகள், விசாலமாக பிரத்யேக சூட் அறைகள் சகல வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அறைகளிலும் தனிப்பட்ட பணிகளுக்கென பிரத்யேக பர்னிச்சர் போன்ற நவீன வசதிகளை கொண்டுள்ளது. merlis hotels ஆடம்பரத்தின் அடையாளமாக கோவைக்கு வரும் பெரு நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், ஒரே நேரத்தில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட கார்கள் நிறுத்தப்படுவதற்கென கீழ் மற்றும் தரைத்தளங்களில் வசதிகள் ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக குடும்ப விழாக்கள் மற்றும் நிறுவனங்களின் பெரிய மற்றும் சிறிய நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏதுவாக ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் அமரக்கூடிய வகையில் பத்து வகையான ஹால்கள் இருப்பதாகவும், உயர்தர வசதிகளுடன் கூடிய பஃபே உணவகம், ஆலக்காட் என ஐந்து வகையான உணவகங்கள், உலகளாவிய பல்வேறு வகையான சிக்னேச்சர் சிறப்புகளுடன் கூடிய உணவுகள் பரிமாறப்படும் என தெரிவித்தார். மேலும் உயர்ந்த தரத்திலான மதுக்கூடம், நவீன வசதிகளை கொண்ட உடற்பயிற்சி மையம், நீச்சல் குளம், கருத்தரங்க கூடம் போன்ற வசதிகளும் இருப்பதாகவும் கூறிய அவர்,
கோயம்புத்தூர் இருக்குது. Fifteen thousand five hundred square feet. டோட்டலாக ரெண்டு பால் ரூம், ஆறு மீட்டிங் ரூம், ஒரு லான், அவுட்டோர் லான் அண்ட் ஒரு பூல் சைட் இவெண்ட் ஸ்பேஸ் இருக்குது. Apart from this, we hundred and forty two rooms with ten suites இருக்குது அண்ட் ஃபைவ் எஃப்என்பி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஒரு மல்டி குசின் புஃபே ரெஸ்டாரண்ட், ஒரு கெஃபே, ரெண்டு ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட்ஸ், ஒரு ஏஷியன் அண்ட் இந்தியன் அண்ட் ஒரு பார், which is about, இது எல்லாமே அபவுட் டு பி லான்ச்டு, இந்த speciality and bar and swimming pool இருக்குது, ஜிம் அண்ட் ஸ்பா இருக்குது.